இந்த மாடலுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வரும்.
ஓ ஆ வராது.
பிரீத்தில மட்டும் இந்த மாதிரி வரும். மற்ற எந்த பிராண்ட்லயுமே இந்த பர்னர் வராது.
ஆ அப்படியே
இது மாடல் கிச்சனுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லா லுக் வைஸ்ல இருக்கும். ரெண்டாவது ஃபுல்லாக கிளாஸ் ஃபினிஷிங்லேயே பண்ணியிருப்பாங்க.
ஓகேங்க.
டவுன் ட்ராப் மாடல்னு சொல்லுவோம்.
இது விடியம் World first removable assemble.
okay.
இதை மொத்தமாகவே கலட்டி நம்ம டேப்ல போய் வாஷ் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க.
எல்லாத்துலேயுமே எயிட் எம்எம் வரும். இது டென் எம்எம் ஷீட் வரும்.
ஆ
சூரியகாந்தி பூ மாதிரி எரியும்.
ஆ
விடியத்தில் லைஃப் டைம் வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுப்பு வேணான்னு தூக்கி போகிற வரைக்குமே கிளாஸ்க்கு வாரண்டி கிளைம் ஆகும்.
ஆ ஓகே.
அதே மாதிரி லைன் எல்லாமே ஸ்ட்ரெயிட் லைனாக வரும். நல்லா சப்போர்ட் நல்லா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
பார்த்தீங்கன்னா பிரஸ்டீஜி பிரஸ்டீஜ்லேயே ஸ்விட்ச் ஆ பிரஸ்டீஜி கேஸ் ஸ்டவ் மாடல்.
ப்ரெஸ்டீஜுங்களா? ஓகேங்க. ஆ
இது வந்து ஸ்விட்ச் பேட்டர்னு சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து லிப்டபிள் க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு. அதாவது ஈஸியா ஈஸியா க்ளீன் பண்ண க்ளீன்.
அப்போ ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஓ, ஸ்டாண்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்களா?
ஆமாங்க சார், ஸ்டாண்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்ப்ரிங் டைப் தான்.
ஆ ஓகே
நம்ம ஈஸி க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு. ஈஸியா ரிமூவ் பண்ணி பிளேட்டு பர்னர் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கிற மாதிரி பேட்டர்ன் தான்.
ஓகே. ஆ ஆ
ஈஸியா பாலோ கஞ்சோ பொங்கி வச்சுன்னா எடுத்து வாஷ் பண்ணிக்கிற மாதிரி பேட்டர்னு.
வாஷ் பண்ணிக்கலாம். ஆ
கிளாஸ்க்கு பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க.
கிளாஸ்க்கு ஃபைவ் இயர்ஸுங்களா?
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வந்துடும்.
ஓகேங்க.
கிளாஸோட திக்னஸ் பாத்தீங்கன்னா எயிட் எம்எம் திக்னஸ் இதுலேயே மென்ஷன் ஆயிருக்கும்.
எயிட் எம்எம். ஓகேங்க.
ப்ராடக்ட்டுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி வந்துடும்.
ஆ
எனி கம்ப்ளைண்டாலும் சர்வீஸ் வந்து ஹோம் சர்வீஸ் தான் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஹோம் சர்வீஸ் பண்ணி ஓகே.
ஹோம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. கால் புக்கிங் பண்ணிட்டா போதும், வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ ஓகே.
ஓகே, அதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா இதுலயே வந்து லோ ரேஞ்ச் மாடல் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூறுபா ரேஞ்ச் வரும்.
ஒன்பதாயிரத்தி இரநூறு. ஆ ஓகே.
இரநூறுபா ரேஞ்ச் வரும். இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா லோ ரேஞ்ச் அப்படின்னு போனோம்னா நாலாயிரம் ரூபாய் ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
இது ஆ ஓகே
ஸ்டார்டிங் ரேஞ்ச் மாடல் இது. இதுக்கு அடுத்த மாடல் இந்த மாதிரி மாடல் வரும். இந்த மாதிரி மாடல்.
ஓகே
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ்லயே டிசைன் வச்ச மாதிரி மாடல்.
ஓகேங்க.
இது வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் வரும். இந்த மாதிரி பேட்டர்ன் இது வந்து கிளீன் பண்றதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி இல்ல ஸ்டாண்ட் கொடுத்துருப்பாங்க.
ஓ, ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆஹ் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. இது என்னங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது வந்து பெரிய பாத்திரம், நம்ம தோசை கல், பிரியாணி பாத்திரம் அந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரி அடிஷ்னலா ஃப்ரீயா கொடுக்குறாங்க இந்த பேட்டர்ன் உங்களுக்கு.
ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஓகேங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல வந்து நம்மளுக்கு three burner, four burner, two burner வச்சுமே இருக்கு.
ஓகேங்க. இது த்ரீ பர்னர்.
இது த்ரீ பர்னரு.
ஆ ஓகே
இந்த பேட்டர்ன்லயே பாத்தீங்கன்னா டூ பர்னர் வேணும் அப்படின்னாலும் இருக்கு.
ஓ ஓகேங்க.
இந்த பேட்டர்ன்லயே பாத்தீங்கன்னா டூ பர்னர் வேணாலும் இருக்கு, ஃபோர் பர்னர் வேணாலும் இருக்கு.
ஓ, ஃபோர் பர்னரும் இருக்குங்களா?
ஆ ஃபோர் பர்னர் வச்சுமே இருக்கு சார்.
ஓகே.
அந்த இது வந்து டூ பர்னரு.
ஆ ஓகே.
இந்த பேட்டர்ன்லயே ஃபோர் பர்னர்.
இது ஃபோர் பர்னருங்களா?
இது ஃபோர் பர்னர். இது த்ரீ காமிச்சதுலயே இது ஃபோர் பர்னர்.
ஓகே. ஆ ஓகே
ஃபோர் வச்சுமே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஹாஃப் டாப் பதிக்கிற மாடல் வச்சுமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
இது கிளாஸ்க்கு அஞ்சு வருஷம் வாரண்டி வந்துடும்.
இதில் இதெல்லாம் எதுக்காக கொடுத்துருக்காங்க?
இது வந்து நம்ம பதிக்கிற மாடல்னால சுவிட்ச் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓ, இந்த மாதிரி சுவிட்சுக்கு பதிலாக இது
மேல எஸ் எஸ், இது வந்து ஹாப் டாப் பதிக்கிறதுக்காக மேல வச்சு நம்ம ஈஸியா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் எனி கம்ப்ளைண்ட் அப்படின்னாலும் சர்வீஸ் வீட்லயே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ ஓகே.
இதோட கிளாஸ் திக்னஸும் பாத்தீங்கன்னா எயிட் எம்எம் தான் கொடுத்துருப்பாங்க.
ஆ
கிளாஸ் வந்து அவ்வளவு சீக்கிரம் உடையாது உங்களுக்கு.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஆமாங்க சார், ஃபைவ் இயர்ஸ் கிளாஸ்க்கு மட்டுமே வாரண்டி வந்துரும்.
ஆ ஓகே. இது இதுவும் அப்படியே ஓபன் டைப்புங்களா?
எஸ் சார், அதே சேம் பேட்டர்ன் தான்.
ஆ.
த்ரீ பர்னர் காமிச்ச அதே சேம் பேட்டர்ன். இது ஃபோர் பர்னர். இதுவும் கிளீனிங் பர்பஸ்க்கு ஈஸியா இருக்கும்.
ஓகே.
இது வந்து பர்னர் உங்களுக்கு பெருசு, மீடியம், ஸ்மால் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஸ்மால் வந்துரும்.
சைஸ் டிஃபரண்ட்.
ஆமா, சைஸ் டிஃபரெண்ட் வரும்.
ஓகே.
ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியரா இருக்கும். கேஸ்ட் அயர்ன் ஸ்டாண்டு.
ஆ.
தாராளமா அவங்க வெயிட் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி மாடல்ன்றதுனால பயப்பட தேவையில்ல.
ஓகே.
ஸோ இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சிமினி இருக்கு நம்ம பிரஸ்டீஜ்லயே பாத்தீங்கன்னா.
ஓகே.
சிமினி பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமா இருக்கு. அறுபது சென்டிமீட்டர்லயும் இருக்கு, அஹ் தொண்ணூறு சென்டிமீட்டர்லயும் இருக்கு.
ஓகே.
அதாவது ரெண்டு பர்னர் மூணு பர்னருக்கு கவர் ஆகுற மாதிரியும், மூணு பர்னர் நாலு பர்னருக்கு கவர் ஆகுற மாதிரி இருக்கு.
இது வந்து நாலு பர்னர் கவர்.
எஸ் சார், ஆமா. அதே மாதிரி ஆட்டோ கிளினிக் ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க.
ஆ.
அந்த நம்ம நம்மளே தனியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ற ஆப்ஷன் இல்லாம ஆட்டோ கிளினிக் ஆப்ஷன் கொடுத்துருக்கனால கிளீனிங் பாத்தீங்கன்னா மெயினா ஈஸியா இருக்கும்.
ஆ. ஓ ஓகே.
இது வந்து மோட்டருக்கு பாத்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டி கொடுத்துருவாங்க.
பத்து வருஷம் வாரண்டி.
ஆமா, மோட்டருக்கு மட்டும்.
ஓகே.
ப்ராடக்ட்டுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி வந்துரும்.
Two years warranty.
ஆ.
Okay.
Any கம்ப்ளைண்ட்னாலும் home service, customer care service call பண்ணோம்னா வீட்டுக்கே வந்துருவாங்க.
ஓகே.
இது இந்த மாதிரி பேட்டர்ன், இந்த மாதிரி பேட்டர்ன்லயும் இருக்கு சிமினி. இந்த மாதிரி மாடல் ஓவல் ஷேப்லயும் வரும்.
ஓகே.
இது அறுபது சென்டிமீட்டர், இது நைன்டி சென்டிமீட்டர்.
நைன்டி சென்டிமீட்டர்.
ஆ, அதே மாதிரி சேஃப்டி பர்பஸ் உள்ள மாடல் இதுலயும் இருக்கு.
இது
சேஃப் சென்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மாடலு.
ஆ.
அதாவது கேஸ் எதுவும் லீக்கேஜ் ஆகுது, இப்ப குக்கிங் பண்றாங்க அப்படின்னா மறந்துருவாங்க ஒரு சிலர்.
ஓகே.
அந்த மாதிரி மறந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கேஸ் ஸ்மோக்கிங் பாத்தீங்கன்னா எடுத்து ரிமூவ் பண்ணி கொடுக்குற மாதிரி பேட்டர்ன் இதுலயே இருக்கு.
ஓ ஓகே.
அந்த மாதிரி சேஃப் சென்ஸ்னு ஒரு மாடல் வரும் பிரஸ்டீஜ்லயே.
ஓகே.
அந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கு.
சேஃப்டிக்காக கொடுத்துருக்கேன்.
எஸ்.
ஆ ஓகே. அது என்ன மாடலுங்க?
இது வந்து பட்டன் டைப், நார்மலா ரெகுலரா யூஸ் பண்ற ஆல்ரெடி இருக்கிற பட்டன் டைப் மாடல். இதுல வந்து நம்ம டச்.
டச்.
அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா நம்ம சென்சார்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
சென்சார்.
சென்சார்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டச் பண்ணி மேனுவலாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி பேட்டர்ன்.
ஆ ஓகே.
பிரீத்தியில பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் மாடல் இந்த மாடலு.
இதுங்களா?
ஆமா.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா கியர் கைடு பவர் பர்னர்னு சொல்லுவோம். இந்த பர்னரே மத்த எல்லா பிராண்ட்லயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜம்போ தான் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ஆ ஓகே.
பிரீத்தியில மட்டும்தான் இந்த மாதிரி கியர் கைடு பவர் பர்னர் கொடுத்துருப்போம்.
ஓகே.
அதனால என்ன யூஸ் அப்படின்னா கேஸ் சேவிங் மாடல்.
ஓ, கேஸ் saving.
உங்களுக்கு Gas saving model. இயருக்கு ஒரு கேஸே சேவ் பண்ணி கொடுக்கும்.
ஓ.
இதுல எரியிற வெப்பத்தன்மை பாத்தீங்கன்னா செவன்டி டூ பிளஸ் வரும்.
ஓகேங்க.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எயிட் எம்எம் சீரிஸ் வரும். கிளாஸ் நல்லா திக்னஸா இருக்கும்.
இப்ப இந்த மாடலுக்கு மட்டும் தான் இந்த டைப் இருக்குங்களா?
இந்த மாடலுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வரும். பிரீத்தில மட்டும் இந்த மாதிரி வரும். மத்த எந்த பிராண்ட்லயுமே இந்த பர்னர் வராது.
ஆ. வராது. ஓகே.
அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எயிட் எம்எம் சீரீஸ்ல கிளாஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஓகே.
க்ளீன் பண்றதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் லெக் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி முன்னாடி நம்ம க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா க்ளீன் பண்றதுக்கு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் லெக் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ஈஸியா க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே.
இது ஃபைவ் இயர்ஸ் கிளாஸுக்கு பர்னருக்கு வாரண்டி கொடுப்பாங்க.
ஓகே.
ப்ராடக்ட்டுக்கு டூ இயர் வாரண்டி கொடுப்பாங்க. இதில் ரிமூவபிள் ட்ரிப் ட்ரே வரும் உங்களுக்கு, ஹோல்ஸ் இல்லாமல் ரிமூவபிள் ட்ரிப் ட்ரே ரெண்டு ட்ரே கொடுத்துருப்பாங்க.
ஆ. ஓகே.
இது ஹோல்ஸ் இல்லாதனால என்ன பெஸ்ட் அப்படின்னா, இதில் பாலோ கஞ்சோ போச்சுன்னா இதை நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்குள்ளேயே இருக்கிறப்ப நம்ம இதை மட்டும் க்ளீன் பண்ணுற ஸ்டோர் ஆயிரும்.
ஆ, ஆமாங்க. ஓ! இதுலயே ஸ்டோர் ஆயிக்கும்.
இது மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ, சரிங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் அட்வான்ஸ் என்ன அப்படின்னா இதுதான். நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டைன் கோபின் கிளாஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆ.
வேர்ல்டுலேயே ஸ்டைன் கோபின் கிளாஸ் தான் பெஸ்ட்டு.
ஓகே.
அந்த கிளாஸ் மேக் பண்ணியிருப்போம்.
ம்.
அடுத்தது இதுவும் பர்னர் டிஃபேராக வரும்.
ஓகே.
டியூரா ஃபோர்ஜடு பர்னர் நம்ம சொல்லுவோம்.
ஆ.
இந்த டியூரா ஃபோர்ஜடு நார்மலாக பிராஸ் பர்னர் பார்த்தீங்க அப்படின்னா டென் இயர்ஸ் லைஃப் வருதுன்னா இது டுவெண்ட்டி இயர்ஸ் நல்லா லைஃப் கொடுக்கும் உங்களுக்கு.
ஆ. டுவெண்ட்டி இயர்ஸ் வரும். ம்.
இதிலும் கிளாஸ் வந்து நைன் எம்எம் திக்னஸில் கொடுத்துருப்பாங்க இந்த மாடல்.
ஓகே.
இது லைஃப் டைம் வாரண்டியோட வரும்.
Life time warranty. Okay.
அடுத்தது பிரீத்தியில் சிம்னி வந்து ஃபாஸ்ட் மூவிங்.
இதுங்களா? ஓகே.
இந்த மாடல் சிக்ஸ்டி சென்டிமீட்டர் இருக்கு, நைன்டி சென்டிமீட்டர் இருக்கு.
ஆ.
இது ரெண்டு டு மூணு பர்னர் வரைக்கும் கவர் ஆகும்.
ஓகே. ஓகே.
இது மூணு டு ஃபோர் பர்னர் வரைக்கும் கவர் ஆகும்.
ஓ!
மாடல் கிச்சன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் பிரீத்தி தான் ஃபாஸ்ட் மூவிங் ஆகும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா செக்ஷன் பவரும் அதிகமாக இருக்கும்.
ஆ.
எந்த பிராண்ட்லேயும் டீப் கிளீன் வராது.
ஆ, சரிங்க.
அடுத்தது ஃபைவ் ஃபீட் வரைக்கும் கரப்பாம்பூச்சி இந்த பள்ளி இந்த எந்த ஒரு சத்தமும் வைப்ரேட் ஆகிட்டு இருக்கும். அது வந்து பக்கத்தால வராது.
ஆ.
அதுவும் பிரீத்தியில மட்டும்தான் வரும்.
வராது. ஆ, ஓகே.
இதெல்லாம் அதிகமான ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இருக்கு. செக்ஷன் பவரும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது வரைக்கும் இருக்கு.
ஆ, ஓகே.
இது ஒரு மாடல்ஸ் வரும். இது ஆயிரத்தி இரநூறு செக்ஷன் பவர் வரும்.
ஓகே.
இதுலயே ஆட்டோ கிளீன் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது new pattern. Voice hi Preethi அப்படின்னாலே சிம்னி ஆன் ஆயிடும்.
ஓ! அப்படிங்களா? ஓகே. ஓகேங்க. இது புது மாடலுங்களா?
அடுத்தது அந்த பக்கம் இது புது மாடல்.
ஆ. ஆ, அப்படியே
இது மாடல் கிச்சனுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லா லுக் வைஸ்ல இருக்கும்.
ஓகேங்க.
ரெண்டாவது ஃபுல்லாக கிளாஸ் ஃபினிஷிங்லேயே பண்ணியிருப்பாங்க. டவுன் ட்ராப் மாடல்னு சொல்லுவோம்.
ஆ.
இதுல செக்ஷன் பவர் ஆயிரத்தி முந்நூற்றம்பது வரும். செக்ஷன் பவர் அதிகமாக வரும்.
ஓகே.
அப்சர்வ் இப்படி பண்ணிக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க.
இதுல ஹேண்டி கிரீஸ் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயே ஆட்டோ கிளீன் ஆப்ஷன் இருக்கும். நம்ம இதை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணால் போதுமானது போதுமானது.
இத மட்டும் கிளீன் பண்ணா போதும்.
ஆட்டோ கிளீன் கொடுத்துட்டோம் அப்படின்னா.
ஓகே.
அடுத்தது ஃபோர் பர்னர் எல்லாமே இருக்கு.
ஃபோர் பர்னருங்களா?
ம் இந்த மாதிரி ஃபோர் பர்னருக்கு அந்த மாதிரி ஃபோர் பர்னருக்கு இந்த சிம்னி செட் ஆகும்.
ஆ. ஓகே.
இந்த ஃபோர் பர்னருக்கு அந்த மாடல் தான் செட் ஆகும்.
அந்த இது. ஓகே. இதெல்லாம் வேற வேற மாடல் இருக்குங்களா?
வேற வேற மாடல். இது த்ரீ பர்னர்லயே ஜம்போ மாடல் வரும்.
ஓகே.
ப்ளூ ஃப்ளேம் பேட்டர்ன் தான் பிரீத்தி.
ஓகேங்க.
இது ஒரு மாடல் வரும். இது கொஞ்சம் ஸ்பேசஸ் அதிகமாக இருக்கும்.
ஆ, சரிங்க. ஓகேங்க.
அடுத்து இந்த ஒரு மாடல் வரும் மூணு பர்னரில்.
ஆ, ஓகேங்க.
அடுத்தது டூ பர்னரில் ஸ்பேசஸ் அதிகமாக அப்படின்னா எயிட் எம்எம் கிளாஸில் இந்த மாடல்ஸில் வரும்.
சரிங்க.
இது ஜம்போ பர்னரோட வரும் இந்த மாடல்ஸ்.
ஓகே.
இது பட்டர்ஃப்ளை ரேடியன் ஜம்போ, அதிக மூவிங்கான மாடல் இதுதான்.
ஓகே.
ஒரு ஜம்போ பர்னர், மீடியம் பர்னர், ஒரு ஸ்மால் பர்னர் வரும்.
ஓகேங்க.
ட்ரே கலட்டி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ, வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரேட்டு கம்மியாக ட்ரேவோட பட்டர்ஃப்ளைல மட்டும்தான் இருக்குது. அதர் பிராண்டில் ரேட்டு ஜாஸ்தி வரும். ரேட்டு கம்மியோட ட்ரேவோட பட்டர்ஃப்ளைல வரும்.
ஓகே
இது சிக்ஸ் எம்எம் திக் கிளாஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் வரும். அதே மாதிரி அடியில் பார்த்தீங்கன்னா பவுடர் கோட்டிங் எதுவுமே கொடுக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்கறதுனால க்ளீனிங் ஈஸியாக இருக்கும்.
ஓகே
துருப்பிடிக்கிற கம்ப்ளைண்ட் வராது.
Okay.
Right side tube connection வரும்.
ரைட் சைடுங்களா?
ஆமாம், Right side tube connection.
Okay
கிளாஸுக்கு பர்னருக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி, ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷம் வாரண்டி.
ஓகே ஓகே.
என்ன சர்வீஸாக இருந்தாலும் பட்டர்ஃப்ளைலேருந்து சர்வீஸ்மேன் வீட்டுக்கே வருவாங்க.
வீட்டுக்கே வருவாங்க. ஓகே.
வீட்டுக்கே வருவாங்க. ஷீட் பார்த்தீங்கன்னா டூ எம்எம் திக்னஸ் ஷீட்.
ஆ ஓகே
மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா one mm zero point five mm தான் வரும்.
ஓகே.
இது ஷீட்டு மட்டும் டூ எம்எம் வரும்.
டூ எம்எம் வரும்.
சிங்கிள் ஷீட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஓகே.
அதே மாதிரி இதில் வந்து இது நார்மல் ஹெவி பிராஸ் பர்னர்.
ஆ
இது டியூரா ஃபோர்ஜிட் பர்னர். டியூரா ஃபோர்ஜிட் பர்னர்னால் மெட்டீரியலில் ஹைட்ராலிக் ப்ரெஷரில் ப்ரெஷர் கொடுத்து மேக் பண்ணுறதுனால லைஃப் அதிகமாக வரும், வெயிட் அதிகமாக இருக்கும்.
okay okay.
Full and full SS வந்து மிரர் ஃபினிஷிங்கில் வரும்.
Mirror finishing.
நீங்கள் ஆமாம், காட்டன் கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணும்போது மிரர் ஃபினிஷிங்கை நம்ம மெயின்டைன் பண்ணலாம். Knob metal knob, leg adjustable லெக்கில் வரும்.
ஓகே.
வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக அட்ஜஸ்டபிள் லெக்கில் வரும். ஃபுல் சிங்கிள் ஷீட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. க்ளீனிங் ஈஸியாக இருக்கும்.
க்ளீனிங் ஈஸியாக இருக்குங்களா?
ஆமாம், ஃபுல்லுமே சிங்கிள் ஷீட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
டியூப் கனெக்ஷன் பேக் சைடில் வரும்.
ஆ சரிங்க. பேக் சைடில் வருங்களா?
ஆமாம், அட்வான்ஸ் மாடலுன்றதுனால ஃப்யூச்சரில் அப்பார்ட்மெண்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக பேக் சைட் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. பேக் சைடில் கொடுத்துருக்கேன். ஆ ஓகே
டோட்டலாகவே அஞ்சு வருஷம் வாரண்டி வந்துடும்.
ஓகே.
இதுக்குமே ஹோம் சர்வீஸ், எந்த இஷ்யூவாக இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ்.
வீட்டுக்கு.
ஸ்டாப்பில் ஃபோர் பர்னர் சீரீஸ் பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம் திக்னஸ் ஷீட்டோட வரும்.
ஓகே okay
jumbo burner, ஒரு மீடியம் பர்னர், ரெண்டு ஸ்மால் பர்னரோட வரும்.
okay
இதுவுமே ட்ரே வந்து டபுள் ட்ரே ஆப்ஷனோட வரும். ஒரு ட்ரே கலட்டி வாஷ் பண்ணுற மாதிரியும் இன்னொரு ட்ரே அட்டாச்மெண்ட்டோட வரும்.
okay
இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தான் கொடுத்துருப்பாங்க அடியில், க்ளீனிங் ஈஸியாக இருக்கிறதுக்காக.
okay
இதுக்கு டோட்டலாக கிளாஸுக்கும் பர்னருக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி, ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷம் warranty.
okay. ஆ ஓகேங்க.
Reflection plus model பார்த்தீங்கன்னா சென்சாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டச்லையுமே ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ மேனுவலாக யூஸ் பண்ண. ஓகேங்க.
இதுக்கு மோட்டருக்கு லைஃப் டைம் வாரண்டி, ப்ராடக்ட்டுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி.
ஆ ம்
என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் வீட்டிலே வந்து சர்வீஸ் பண்ணிடுவாங்க. Fitting charge free.
ஃப்ரீங்களா?
ஆமாம், ஃப்ரீ.
ஓகே. ஆ
இது basic model ninety centimetre button டைப்பில் வரும்.
ஓகேங்க. பட்டன் டைப்லைங்களா?
ஃபஸ்ட்டு ஆமாம், first mode, second mode, third mode.
okay. ஆ
இது ஆயிரத்தி இரநூறு செக்ஷன் பவர். ஃபுல்லுமே கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆயில் சீக்கிரமாக படியாது.
ஆ
ஆயில் படிஞ்சாலும் நார்மல் துணியை வச்சு துடைக்கும் போதே ஆயில் எல்லாமே வந்துடும்.
ஓகே.
இதுக்கு ஆட்டோ க்ளீன் ஆப்ஷன் வராது.
ஆ
ஃபில்டர் க்ளீன் தான். ஃபில்டர் எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகேங்க. இதை எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகேங்க.
ஆமாம், இது மோட்டருக்கு லைஃப் டைம் வாரண்டி, ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷம் வாரண்டி.
ஆ ஓகேங்க. சர்வீஸ் எல்லாம் ஃப்ரீங்க.
சர்வீஸ் ஹோம் சர்வீஸ் ஃப்ரீயாக வந்துடும்.
ஓகே okay
விடியம் world first removable assemble. இதை மொத்தமாகவே கலட்டி நம்ம டேப்ல போய் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
டூ பர்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, டோட்டலாகவே கழட்டி இல்லைங்களா?
ஆமாம், டூ பர்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ பர்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இப்போ தனித்தனியாகவும் ரிமூவ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா செட்டோட கூட கழட்டிக்கலாம்.
ஃபுல்லையுமே தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். க்ளீன் செட்டோடய கலட்டிக்கலாம், தனித்தனியாகவும் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
ஷீட் பார்த்தீங்கன்னா ten mm thickness sheet.
Ten mm மற்றெல்லாம் எயிட் எம்எம் தான் சொன்னாங்க.
ஆமாம், எல்லா இதுலேயும் எல்லாத்துலேயுமே எயிட் எம்எம் வரும். இது டென் எம்எம் ஷீட் வரும்.
ஆ ஓகே
இது ஆபாவும் யூஸ் பண்ணிக்கலாம், குக் டாப்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
நான் மெட்டல் நாப் நாப் மற்ற எல்லாத்துலேயுமே ஏபிஎஸ் வரும்.
ஆ
இதில் உங்களுக்கு மெட்டல் நாப் வரும்.
மெட்டல் நாப்.
அதே மாதிரி இது ex extra flame dura forged burner.
ஓகேங்க. okay, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
சூரிய சூரியகாந்தி பூ மாதிரி எரியும்.
ஆ ஓகேங்க. ஓ, எரியும் போது சூரியகாந்தி பூ மாதிரி எரியுங்களா?
ஆமாம், சூரியகாந்தி பூ மாதிரி எரியும்.
பரவாயில்லைங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சேம் அதே இதில் இன்னொரு மாடல்.
ஓ, அதே மாதிரி மாடலுங்களா?
ஆமாம், இது செட்டாக கலட்டுறது.
ஆ
இது எல்லாமே தனித்தனியாக எடுத்துக்கலாம், தனித்தனியாக கலட்டிக்கிற மாதிரி இருக்கும்.
தனித்தனியாக கழட்டிக்காரு. ஆ ஓகே.
இதோட திக்னஸ் எவ்வளோக்கா? இது ஃபைவ் எம்எம் திக்னஸ்ஸு.
ஆ ஓகேங்க.
இது ஸ்டாண்டு மட்டும் டென் எம்எம் திக்னஸ் வரும்.
டென் எம்எம்.
ஆமாம், நல்ல ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
இதுக்குமே கிளாஸுக்கு டென் எம்எம், மற்ற கிளாஸுக்கு லைஃப் டைம் வாரண்டி, ப்ராடக்ட்டுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி.
ஆ ஆ அஞ்சு வருஷம் ஆகுங்க.
ஆமாம், இதுக்கும் ப்ராடக்ட்ல கிளாஸுக்கு லைஃப் டைம் வாரண்டி, ப்ராடக்ட்டுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி.
ஓகே.
ப்ராடக்ட்டுன்றது அந்த பர்னர்ல இருந்து ஸ்விட்ச் முத கொண்டு எல்லாமே ப்ராடக்ட்ல வரும்.
ஆமாம், ரெகுலராக நம்ம ரவுண்ட் டைப்பில் தான் ஸ்டாண்ட் நம்ம பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் பேட்டர்ன் வரும். உங்களுக்கு ஸ்கொயர் பேட்டர்ன் வரும்.
ஆ
இந்த ஸ்டாண்டோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எம்எம் திக்னஸ் வந்துடும்.
ஓகேங்க.
ட்ரே எடுத்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். விடியத்தில் மட்டும் இதனுடைய திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எம்எம் திக்னஸ் வந்துடும்.
ஆ சரிங்க. ஆ
நார்மலாக ரெகுலராக பார்க்கல அலுமினியத்தில் இந்த கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த பர்டிகுலராக இந்த மாடலில் மட்டும் உங்களுக்கு அனலைஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ
இது என்ன பர்டிகுலர்னு பார்த்தீங்கன்னா gas saving model.
Gas saving madam
எல்லா மாடலையும் கேஸ் சேவ் ஆகுது. பர்டிகுலராக இந்த ஏர் கோல்டுங்கிற மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் சேவ் ஆகும்.
சேவ் ஆகும்.
அதே மாதிரி பர்னர் பார்த்தீங்கன்னா இந்த Dura forged burner. Dura forged பர்னர்னா உங்களுக்கு பர்னர் சீக்கிரம் ஹீட் ஆகி கேஸ் சேவ் ஆகும், தேய்மானம் ஆகாது, அடைக்கிற கம்ப்ளைண்ட் வராது உங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி கிளாஸ் பார்த்தீங்கன்னா விடியத்தில் லைஃப் டைம் வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுப்பு வேணான்னு தூக்கி போகிற வரைக்குமே கிளாஸ்க்கு வாரண்டி கிளைம் ஆகும்.
ஆ
அதே மாதிரி product five years warranty.
ஆ okay.
Five years warranty knob stand leg எல்லாத்துக்குமே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வந்துடும். அதே மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்லேயே கொடுத்துருப்பாங்க.
ஆ ஓகே.
ஏன் ஏபிஎஸ்ல கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஒரு சிங்கு தொட்டி பக்கத்தில் அடுப்பு வச்சிருக்கோம் அப்படின்னா துரு பிடிக்கிற கம்ப்ளைண்ட் வராதுங்கிறதுனால ஏபிஎஸ்லேயே கொடுத்துருக்காங்க.
ம்
அதே மாதிரி லைன் எல்லாமே ஸ்ட்ரெயிட் லைனாக வரும்.
ஓகே.
நல்லா சப்போர்ட் நல்லா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க.
ஆ ஓகே.
லுக்குமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நாபெலாம் நாபலோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஹாஃப் டாப் லுக்கில் உங்களுக்கு ஸ்டைலாக கொடுத்துருப்பாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் வந்து முக்கியமாக வந்து எல்லாமே ரேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். அதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குங்க. அது வந்து அப்பப்போ அப்ஸும் வரும், டவுனும் வரும். ரேட்டை பொறுத்த வரைக்கும் சேஞ்சஸ் இருக்கும். அதனால தான் நாங்கள் மென்ஷன் பண்ணல. ஏன் நாங்கள் இப்போ ஒரு செவன் தௌசண்ட் அப்படின்ட்டு நாங்கள் மென்ஷன் பண்ணுறோன்னு வைங்க, இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் தௌசண்ட் ருபீஸ் குறையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து ரேட்டை மென்ஷன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சந்தேகமே வேணாங்க. மற்ற இடத்துல வாங்குறத விட இங்கே கண்டிப்பாக ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நீங்களே வந்து பார்த்து எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது, மற்ற கடையோட இங்கே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.